மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ராகவன் வந்து கண்மணி வெளு வெளுன்னு வெளுத்தெடுக்கிறாங்க. வீரா வந்து மாறனை பற்றின எல்லா விஷயத்தையும் வந்து புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுக்காம பேசுகிறாங்கன்னே சொல்லலாம். செம மாசாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாங்க எல்லாருக்கிட்டையும், தேவையில்லாமல் யாரும் வந்து போட்டு குழப்பிக்காதீங்க. இங்கே பாரு, அவன் வள்ளி அவன்கிட்ட திரும்ப கேளு, இன்னொரு தடவை வந்து இந்த விஷயத்தில் வந்து இவன் பொய் சொல்கிறாங்கிற விஷயம் தெரிஞ்சு நானே பிடிச்சி கொண்டு போய் உள்ளே தூக்கி போய் வச்சுருவேன் அப்படின்னு சொன்னோன்னே, நான் எத்தனை தடவை தான் சொன்னாலும் என்னை யாரும் நம்ப போகிறதில்ல, இதுக்கப்புறம் நான் இங்கே இருக்கிறதே எனக்கு பிடிக்கலன்னு நான் மாடிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா தான் வந்து சொல்கிறாங்க, வள்ளி அவன் வேணாம் இப்போதைக்கு என்கிட்ட பேசாமல் போய்க்கிருக்கலாம், ஆனால் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், அவன் தான் செஞ்சான்னு இது உறுதியாக தெரிஞ்சிச்சுன்னு வையேன், அதுக்கப்புறம் நான் எடுக்கிற முடிவை பார்த்தேன்னு வச்சுக்க தொலைச்சிருவேன் தொலைச்சி அப்படின்னோடனே இந்த பக்கம் ராகவன் வந்து அவரை சொன்னதாக மாதிரியே புரிஞ்சுக்கிட்டு வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மாறன் மாடியில் வந்து தனியாக இருக்கிறப்ப கரெக்டாக வந்து வீரா வராங்க. வீரா வந்தோடனே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இல்லை நான் அவன்கிட்ட ஒன்று கேட்கணும், தெரியும் நீ என்ன கேட்க போகிறேன்னு, எல்லோரும் முன்னாடி என்கிட்ட வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசிவிட்டு இப்போ வந்து மறுபடியும் என்ன சொல்ல போகிற, உனக்கும் என் அண்ணனுக்கும் ஏதாவது முன்பக்கம் இருந்துச்சா அதை தானே கேட்க போகிற, எப்படியும் என்னை வந்து பழிய போட போகிறீங்க அதானே, எனக்கு ஒன்றும் புதுசு கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, நான் அப்படி சொல்லவே இல்லை, நீ ஏன் ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு தேவையில்லாமல் பேசுகிற வேலை வச்சுக்காத, முதல்ல நான் சொல்ல வர்றதை கேளு, நீ அதை செஞ்சிருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொன்னோடனே, என் அண்ணன் எனக்கு இப்போ சொல்லியிருக்காங்கன்னு நான் தான் கீழேயே சொன்னேன்ல, சரி அதெல்லாம் போகட்டும், அந்த அதிகாரி கூட உனக்கு ஏதாவது வந்து சண்டை இருந்திருக்கா அப்படின்னோடனே, ஏன் கேட்குறேன்னா அவர் வந்து உன் மேலே வேணுன்ட்டே வந்து வம்பிழுக்கிற மாதிரியே வந்து சொல்கிறாரு, நீ சொன்ன பாயிண்ட் கரெக்டு தான், ஏன்னா என் மேலே வந்து கரெக்டாக என்னை வந்து உள்ளே தூக்கி வைக்கணுங்கிறதுல அவர் வந்ததுலேருந்து என்னை பார்த்ததுலேருந்து அழைச்சிட்டு போன வரைக்கும் ஒரே குறிக்கோள்லேயே அதையே வச்சுக்கிட்டு இருக்காரு, அது எனக்கு வந்து சந்தேகமாக தான் இருக்குது. ஆனால் அவர்கிட்ட வந்து நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சுற்றி முற்றி நானும் யோசித்து பார்த்துட்டேன், ஆனால் அவர்கிட்ட நான் எந்த சண்டையும் போட்டது கிடையாது, இப்போ தான் முத முதல்ல பார்க்குறேன், அதான் எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு சொன்னோன்னே, சரி நடக்கிறதெல்லாம் நடந்துட்டு போட்டும் விடு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு வீரா வந்து சப்போர்ட் பண்ணி மாறன்கிட்ட பேசிகிட்டு இருப்பேன். கொஞ்சம் டயர்டாக இருக்குது, ஒரு டீ ஒன்று போட்டு தரியா அப்படின்னு மாறன் வந்து கேட்டானே, இங்கே என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னு. சரி விடு நானே போட்டுக்கிறேன், உனக்கு தர விருப்பம் இல்லைன்னா போ அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி போயிடுறாங்க. ராகவன் வந்து கரெக்டாக பேசிகிட்டு இருக்காப்புல, இந்த மாதிரி வந்து ஒரே யோசனையோட மனசாட்சி கூட என்ன எல்லா பிரச்சனையும் காரணம் நம்ம தான், அப்படி இருந்தும் வந்து எல்லாமே வந்து அவங்கக்கிட்ட வந்து பழி போகுது, நம்ம என்ன செய்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க அந்த சமயத்தில் கரெக்டாக கண்மணி வந்து, ஏங்க உங்கள் தம்பி மேலே வந்து ஒரு சின்னதாக ஒரு விஷயம் சொன்னால் கூட வந்து நீங்கள் விட்டு கொடுக்க மாட்டேறீங்க, எதனால் நீங்கள் வந்து தனியாக போய் வந்து உங்கள் தம்பின்னா ரொம்ப பாசம் இல்லை, அவன் வேணா என் அண்ணன் கூட சண்டை போட்டு வேணுன்ட்டே பண்ணிட்டானான்னு கொஞ்சம் நைஸாக வந்து கேளுங்க அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் ராகவனுக்கு செமக்கம் வந்து கண்மணியை வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. சும்மா என்னென்ன தெரியும் உனக்கு என் தம்பியை பற்றி, தேவையில்லாமல் பேசுகிற வேலை வச்சுக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் என்னமோ வந்து வேணுன்ட்டே செஞ்சது, அது தெரியாமல் எதர்ச்சியாக நடந்த விஷயம், அதை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் எப்போ பார்த்தாலும் வந்து அவன் மேலே வந்து குறை சொல்லிக்கிட்டே இருந்தால் எனக்கு சுத்தமாக பிடிக்காது கண்மணி, உனக்கு அவ்வளோதான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இன்னொரு தடவை இந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட பேசாத, எனக்கு செம கோவமாக வருது, எரிச்சலாக வருது, தயவு செஞ்சு மூஞ்சியில் முழிக்காத போ அப்படின்னு சொல்லி மூஞ்சிக்கு நேராக சொல்லிவிட்டு இந்த பக்கம் கோவத்தோட ராகவன் வந்து கிளம்பி போயிடுறாங்க. என்ன இவன் இவ்வளோ தூரம் கோவத்தோடு இருக்காங்க அப்படின்னு சரி கொஞ்சம் நேரம் பொறுமையாக இருப்போம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்க, அதுக்கப்புறமா தான் வந்து கண்மணியை வந்து சமாதானம் பண்ணுறதுக்காக வந்து ரெஸ்டாரண்ட் வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்துட்டு எனக்கு தெரியுங்க உங்களுக்கு வந்து தம்பி மேலே ரொம்ப பாசம் இருக்குது, அதுக்காக வந்து என்னைய வந்து அந்தளவுக்கு கோவப்பட்டு திட்டுறீங்களே எதுக்காக அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப சாஃப்டாக வந்து பவ்யமாக நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க கண்மணி. அந்த சமயத்தில் கரெக்டாக ராகவனுக்கு ஒரு ஃபோன் வந்தப்போ பார்த்தா அந்த சாட்சி சொன்னார்ல அவர் கரெக்டாக வர்றாப்புல. வந்துட்டு இந்த மாதிரி என்ன தம்பி தம்பியை மாட்டி விட்டுட்டு அண்ணன் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறோம், அதுவும் பொண்டாட்டிக்கு வந்து எந்த விஷயமும் தெரியாமல் கவனமாக பார்த்துக்கணும்னு நினைக்கிற பற்றியா, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியல, எல்லாம் பக்கத்தில் தான் இருக்கேன், முதல்ல வந்து ரெஸ்டாரண்ட்லேருந்து வெளியில் வா, அப்போ தான் வந்துட்டு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் ராகவன் பயந்துக்கிட்டே வந்து ஸோ வெளில வராங்க. வந்தோடனே அவரை பார்த்தோன்னே வந்து ஸ்டேஷனில் பார்த்தவராச்சே அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி வாரி போடுது ராகவன். எதுக்காக இப்படியெல்லாம் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க அப்படின்னு. பாருப்பா நீ என்ன பாண்டியனோட தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கண்மணி தானே, நீ தானே வந்து ராமச்சந்திரன் மூத்த பையன், உன்னை பற்றி எல்லாம் விசாரிச்சுட்டு தான் வந்தேன், நீ தான் அவருக்கு அடுத்தது எல்லா கடையும் நிர்வாகத்துலேருந்து எல்லாமே பொறுப்பு உங்ககிட்ட தான் வரப்போகுது போல், அப்படி இருக்கிறப்ப நீ இப்படிலாம் ஒரு விஷயம் பண்ணலாமா, எனக்கு என்ன வேணும், சும்மா நீங்கள் தேவையில்லாமல் பொய்யெல்லாம் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு. யார் பொய் சொல்கிறா, நானா? அதை நேரில் பார்த்த ஒரே ஒரு ஆள் நான் மட்டும்தான். இங்கே பாரு, நான் இப்போ நினச்சா கூட போய் உன் பொண்டாட்டி அங்கே உட்காந்துருக்கா, அவகிட்ட வந்து எல்லா பிரச்சனையும் காரணம் உன் புருஷன் தான் சொன்னோன்னே, உன் வீட்டில் வந்து உன் தம்பி செஞ்சது அவன் வாழ்க்கையை அவன் சந்தோஷமாகிடுவான், அதுக்கப்புறம் நீ உன் வாழ்க்கையை விட்டுட்டு நீ உள்ளே தூக்கி போகணும், பரவாயில்லையா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை இல்லை வேண்டாம் அப்படின்னு. கரெக்டாக உனக்கு என்ன வேணும் அப்படின்னு. இதுதான் இப்போ வந்து பெரிய மனுஷனுக்கு அழகு, வந்த விஷயம் நேராக கேட்டல, எனக்கு கொஞ்சம் அப்பப்போ காசு தேவைப்படுது, கொடுத்தேன்னா போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராகவன் வந்து காசை கொடுக்குறாங்க. இதோட முடிஞ்சிருச்சுன்னு மட்டும் நினச்சிடாத, நான் திரும்ப திரும்ப கூப்பிடுவேன், கூப்பிட்றப்ப எனக்கு தேவைப்படுறப்பெல்லாம் நீ கொடுத்தே ஆகணும் அப்படின்னுங்கிற மாதிரி வந்து மிரட்டிட்டு போகிறாங்க. கரெக்டாக காசு கொடுக்குறப்ப வந்து கண்மணி வந்துடுறாங்க. வந்தோடனே பார்க்குறாங்க, யாருங்க அது அப்படின்னு. அது ஒன்றும் இல்லை என் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சமாளிச்சிடுறாங்க. கண்மணி வந்து சரியாக யோசிக்கலை, நமக்கு தெரியாமல் இவருக்கு யார் ஃப்ரெண்டாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்தோடு வந்து வீட்டுக்கு கிளம்பி வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே ராமச்சந்திரன் வந்து கரெக்டாக இங்கே வந்து டேபிளில் உட்காந்துட்டு இருக்கப்போ தான் வந்து வக்கீல் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து உங்கள் பையன் மேலே வந்து நீங்களே வந்து லைட்டாக வந்து சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, அவர் வந்து ஏதாவது சண்டை கிண்டை போட்டிருக்காரா என்ன ஏதுன்னு சொல்லிக்கங்க, அப்புறம் நாளை பின்ன வந்து மாறி போயிடுச்சுன்னா வந்து சரியாக வராது அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருங்கள் அப்படி ஒரு விஷயம் நடந்தால் நானே வந்து என் பையனை வந்து பிடிச்சி கொடுத்துருவேன், அப்படி இல்லைங்கிற நம்பிக்கையில் தான் நான் வந்து இந்த விஷயமே செய்கிறேன், நீங்கள் தைரியமாக பாருங்கள் மேற்கொண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சதுக்கப்புறம், பார்த்தியா உன்னை பற்றின விஷயத்தை எல்லாத்தையும் வந்து அவர் ஒரு வார்த்தை நம்ப முடியுதா, நம்பி சொல்ல முடியுதா, நீ ஏதாவது செஞ்சுருந்தேன்னு மட்டும் தெரிஞ்சு சும்மா அதையே சொல்லாதீங்க அப்படின்னு வந்து வள்ளி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக ராகவனை கூப்பிட்டு எங்கடா போயிருந்தேன் அப்படின்றப்ப, இல்லை கொஞ்சம் வெளியில் ரெஸ்டாரண்ட் அழைச்சிட்டு போயிருந்தேன் அப்படின்னு. சரி வந்து உட்காரு, இல்லை கையெழுத்து போட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வந்து ஃபார்மில் வந்து கையெழுத்து போட வராங்க. அவருக்கு வந்து இந்த விஷயம்லாம் தெரிஞ்சு பதட்டத்தில் வந்து தண்ணியை வந்து மேலே வந்து தட்டி விட்டுட்டு ரொம்ப பதட்டத்தோடு இருக்காங்கன்னே சொல்லலாம். என்ன செய்கிறதுன்னே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க ராகவன். சரி பரவாயில்ல போனால் போகட்டும், ரொம்ப தம்பியை நினச்சிலாம் ஒன்றும் கவலைப்படாத, மாறனை நினச்சேன் அவன் வாழ்க்கையை அவன் பார்த்துப்பான், அவன் தப்பு செஞ்சுருந்தா அவன் வந்து அவன் வாழ்க்கை விதிப்படி என்ன நடக்கணுமோ நடக்கட்டும், அதை விட்டுட்டு உன் வாழ்க்கையை வந்து நீ வாழ்கிற வழியை பாரு, தேவையில்லாமல் அவனை பற்றி யோசிக்கிற வேலை வச்சுக்காத அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து கரெக்டாக மாறன் வந்து அப்படியே முறைச்சிட்டு பார்க்குறாங்க, ராகவனை பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா வந்து மொட்டை மாடிக்கு வந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா ஃபோன் வருது, அன்னோன் நம்பர்லேருந்து ஃபோன் வருது அப்படின்னு பார்க்குறப்ப தான் வந்து தெரியுது. மறுபடியும் அந்த காசு வாங்கிட்டு போன அப்படிலாம் சாட்சி சொல்கிறாரு. அவர் மறுபடியும் திரும்ப ராகவனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இவர் ஃபோனை எடுக்காமல் அப்படியே பயந்துட்டு இருக்க சமயத்தில் தான் கரெக்டாக வந்து மாறன் வந்துடுறாங்க. என்னடா நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், காலையிலேருந்து ஒரு மாதிரி கவலையோடயே இருக்கேன், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் விடு, தேவையில்லாமல் வந்து குழப்பிக்காத மனசை அப்படின்னு ஃபோன் வந்துக்கிட்டு இருக்கு, எடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து எடுக்கிறாங்க. எடுத்து பார்த்தோன்னே ஆஹா இவன் எடுத்துட்டானா, இவனுக்கு விஷயம் தெரிஞ்சு போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு மாறனுக்கு தெரியாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து மாறன்கிட்டேருந்து டக்குன்னு வந்து கீழே வாங்குறாங்க. வாங்கின வேகத்து ஃபோனை வந்து டக்குன்னு கீழே விழுந்துருது. கீழே விழுந்தோன்னே எதுக்குடா இவ்வளோ தூரம் பதட்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அப்படி என்ன தான் விஷயம் நடந்துச்சு, டே ராகவா எனக்கு என்னமோ சரியில்லை, நீ எதையாவது என்கிட்டேருந்து மறைக்கிறியா அப்படின்னு வந்து மாறன் வந்து டக்குன்னு கேட்டுடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒன்றும் இல்லைடா, நான் வந்து கோவத்தில் வந்து கண்மணி கூட வந்து சண்டை போட்டுட்டேன்ல, அதுதான், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சமாளிக்கிறாங்க. சரி சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு தைரியம் சொல்லிகிட்டு இருக்காங்க. வீரா வந்து இந்த விஷயம்லாம் வந்து நம்ம எப்படியாவது கண்டுபிடிக்கணும், எல்லாமே அந்த அதிகாரிக்கிட்ட இருந்தால் ஆரம்பிக்குது அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதோட முடியுது எபிசோடு.